அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ஆறு புலால் மறுத்தல் இருநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது குறள். பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. பொருள் உடையவராக இருக்கும் தகுதி அப்பொருளை காப்பாற்றாதவருக்கு இல்லை. அவ்வாறே அருள் உடையவராகும் தகுதி ஊனை தின்பவர்களுக்கு இல்லை. செல்வம் யாரிடத்தில் நிற்கும் எனில் போற்றுபவர்கள் இடத்தில்தான் செல்வம் தங்கி வாழும். மதிக்காதவர் இடத்தில் செல்வம் தங்காது. அதுபோல் அருளும் போகும். ஊன் தின்றால் அங்கு நிற்காது. ஊன் தின்றால் அருளுக்கு பாத்திரமாக முடியாது. அது பாபமே. நான் நேராக வெட்டி உண்ணவில்லை, எவனோ செய்கிறான், நான் வாங்கிதான் உண்கிறேன் என்றாலும் அது பாவமே. பிராணிகளை கொல்லாமல் மாமிசம் கிடையாது. பிராணிகளை கொல்வது தயை இல்லை என்பதை காட்டுகிறது. தயை இல்லாதவன் தர்மம் செய்தாலும் பயன் இல்லை. இக்குறளாலும் ஊன் தின்பவருக்கு அருளாளர்க்கு இழுக்கு என்பது கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.